கும்பராசிலேயோ, அடுத்து மேசத்துலேயோ, அடுத்து மிதுனத்துலேயோ, அடுத்து சிம்ம ராசியிலேயோ, துலா ராசியிலேயோ, அல்லது வந்து தனுசு ராசியிலையோ, இந்த ராசிகளில் எந்த கிரகம் இருந்தாலும், ஒருவேளை இந்த ராசியில் சூரியன் இருந்தால் அவங்க அப்பாவுக்கு பிரச்சனை வரும், சரிங்களா?
ம். ஓகே.
சந்திரன் இருந்தால் அவங்க அம்மாவுக்கு பிரச்சனை வரும். புதன் இருந்தால் காதல், படிப்பு, சொத்து, இதெல்லாம் பஞ்சாயத்து வரும். செவ்வாய் இருந்தால் உடல்நலக் கோளாறு, கடன், பெண் ஜாதகமாக இருந்தால் கணவனுக்கு பிரச்சனை, இதெல்லாம் வரும். சுக்கிரன் இருந்தால் ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவிக்கு பிரச்சனை வரும். பெண் ஜாதகமாக ஆண் ஜாதகமாக ரெண்டுக்கும் பணத்தில் பிரச்சனை வரும். குருவாக இருந்தால் மிகப்பெரிய அளவில் ஏமாற்றங்களும் அவமானங்களும் ஏற்படும். சனி இருந்தால் தொழில் சார்ந்த விஷயங்களில் மனக்குழப்பங்கள் ஏற்படும். ராகு கேது இருந்தால் இப்போ என்ன பிரச்சனைக்கோ அது 2 மடங்காக ஜூம் ஆகும்.
ஓ!
அப்போ இப்படி சொல்லிட்டோம் இல்லைங்களா? இது எல்லாருக்கும் இப்படியே நடக்கணுமானா கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அந்த ஸ்கேல் வந்து அவங்கவுங்களுடைய பெர்த் சார்ட்டை பொறுத்து மாறும். ஓகேங்களா? அப்போ இந்த ராகு கேது இங்கே இறங்குறது, இந்த நான் சொல்லக்கூடிய இந்த 6 ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் அதனுடைய பாதிப்பை கொடுக்கும். மீதி எந்த கிரகமாக இருந்தாலும் தப்பிச்சுக்கலாம். இப்போ சந்திரனை வச்சு தான் அவங்க ராசி பலன் சொல்கிறாங்க. அப்போ மேசராசி நேயர்களே, மீன ராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களே, கன்னி ராசி, பிச்சை எடுக்க போகும் சிம்மராசி நேயர்களெல்லாம் ஒருத்தன் போட்டிருக்கான். ஓகேங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது இல்லைங்களா? அவர் தான் பிச்சை எடுக்கணும் கடைசியாக உட்காந்துக்கிட்டு இல்லைங்களா? அதெல்லாம் என்னென்னா ஜாதக ரீதியாக தான் நம்ம பார்க்கணும். அப்போ சிம்மராசிக்காரன் பூரா பிச்சை எடுப்பான்னா அப்போ 12% 12ல் ஒரு மடங்குக்காரன் உலகத்தில் பிச்சை எடுக்க தானே போகணும் இல்லைங்களா? ஏன்னா மொத்தமே 12 ராசி தான். அப்போ அது மாதிரி எதையாச்சும் ஒன்று, ஏன்னா வியூ போகணுன்றதுக்கு எதையாச்சும் போடுவாங்க, அதெல்லாம் போட்டு குழப்பிக்க தேவையில்லை. லாஜிக்காக ஜோசியத்தை லாஜிக்காக பார்க்கணும். நான் சொல்கிறது அதுதான். இப்போ வந்து நீங்கள் என்கிட்ட பலன் கேட்க வரீங்க, நீங்கள் ஏதாச்சும் ஒரு டாக்டர் படிப்புனா இன்ஜினியரிங் படிக்கிறான்னு கேட்குறீங்க, நான் சொல்கிறதான் பலன் இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. ஜோசியம் லாஜிக்காக இருக்கணும் இல்லைங்களா? இப்போ நான் ஒன்று சொல்கிறேன்னா அதை நீங்களே வச்சு கூட புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் ஜோசியமே தவிர, எனக்கு உள்ளேருந்து உதிச்சிச்சு, மெய்ப்பொருள் பேசிச்சு, பிரபஞ்சம் என்கிட்ட வைப்ரேட் ஆச்சுலாம் சொல்கிறதெல்லாம் எல்லாம் ஃப்ராடு. அதனால் வந்து இந்த ராசிகளில், அதாவது சந்திரன் இருக்கக்கூடிய இடத்த இந்த கிரகங்கள் தொடும் பொழுது இந்தந்த விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்கிறோம். அந்தந்த விஷயங்கள் அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். அப்போ எல்லாருக்கும் ஒரே பலன் வராது, சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். இந்த நான் சொன்ன அந்த 6 ராசிகள் எந்த கிரகம் இருந்தாலும் இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரலாம். நான் ஒருத்தருக்கு சொன்னேன், சார் உங்களுக்கு செட்டில் ஆகும்னு சொன்னேன். ஒரு ஜாதகம் பார்க்க வந்தாங்க, செட்டில் ஆகும்னு சொன்னேன். என்ன செட்டில் ஆக வேண்டிய ஏதாச்சும் வர வேண்டியது இருக்கா அப்படின்னா ஒன்றும் இல்லைன்னாங்க. அப்போ கணவரோட சரியாக இல்லையம்மான்னு கேட்குறேன். ஆமாங்க, கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு. என்ன கேஸ் போட்டிருக்க? மெயின்டெனன்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்குறேன். அப்போ செட்டில்மெண்ட் ஆகி தான் வரப்போகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணி, டிவோர்ஸ் ஆக போகுது.
ஓகே.
அப்போ என்னென்னா நான் சொல்கிறது இங்கே வந்து அவங்களுக்கு கட்டாயிரும், கட்டாயிட்டு பெரிய அளவு செட்டில் ஆகும். ஓகேங்களா? அப்படி ஏதாச்சும் நடக்கலாம். ஒருத்தர் கம்பெனியில் இருக்கலாம், கம்பெனிலேருந்து வேலையை அனுப்பிச்சுட்டு கிராஜுவேட்டி பிஎஃப்லாம் செட்டில் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றலாம். அப்போ இது நான் பாசிட்டிவாக நெகட்டிவானா செட்டில் ஆகிறது பாசிட்டிவ், ஆனால் அதுக்கு செய்ய வேண்டியது நெகட்டிவ்ன்ற மாதிரி இது சுச்சுவேஷனை பொறுத்து.